அனைவருக்கும் வணக்கம். நான் பாஸ்கர் கார்டன் சேனல் வச்சுருக்கேன், பாஸ்கர் கார்டன்ஸ். நடுவில் வேலை பளு இருந்ததுனால நான் வீடியோ கார்டன் கார்டன் பற்றி போடுறதும் போடலை. இப்போ டைம் இருக்குது, அதனால் போட்டேன். எல்லாம் பார்த்துக்கோங்க. இதுதான் எங்களுடைய வீடு. எல்லாம் பசுமை நிறமாக இருக்கணும்னு சொல்லிட்டு வீட்டு வாசலில் இரண்டு மாமரம் வச்சுருக்கேன். பச்சை பெயிண்ட் அடிச்சிருக்கேன் வீட்டுக்கு. பசுமையாக இருக்கணும்னு ஒரு கனவு எனக்கு. அதனால் இந்த சுற்று வட்டாரம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பச்சை பச்சையேன்னு தான் இருக்கும். எங்கே பார்த்தாலும் பச்சை பச்சைன்னு இருக்கும். புல்லெல்லாம் நல்லா பாருங்கள், பச்சேல்னு இருக்குது பாருங்கள் வீட்டை சுற்றியும். இதுக்கு உரமே தேவையில்லை. மாடு சாணம், மழை தண்ணியே இயற்கையாக வருது. இந்த இடத்துல என்னுடைய மினி கார்டன் நான் போட்டிருக்கேன் பாருங்கள். வேலி வந்து செலவில்லாத வேலி ஒன்று அமைச்சிருக்கேன். இது பாரிஜாதம் சொல்லுவாங்க பாருங்கள். அதோடய விதையை போட்டு வேலியாக அமைச்சிருக்கேன், செலவில்லாத. இந்த ஃப்ரண்ட் இது, இந்த பாருங்கள் ஃப்ரண்ட்டில் நித்திய கல்யாணின்னு சொல்லுவாங்க. ஒயிட் கலர், சர்க்கரை நோய்க்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. இது வாசலில் இருக்குது. இங்கே மருதாணி ஒன்று இருக்குது, மருதாணி செடி. இங்கே பாருங்கள், இந்த பாரிஜாதம் இலையை வந்து நம்ம சுடு தண்ணியில் நல்லா கொதிக்க வச்சோம் வச்சுக்கோங்களேன். கொதிக்க வச்சு டிகாஷன் மட்டும் நம்ம குடிச்சோம், கொஞ்சம் கசப்பாக இருக்கும். அதை குடித்தோம்னா நம்ம எலும்பு ஜாயிண்ட்லாம் கொஞ்சம் வலி கம்மியாகும். இது எனக்கு ஒருத்தர் செஞ்சு சொன்னார், நான் அதே மாதிரி செஞ்சேன். எனக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல இப்போதைக்கு. பாருங்கள், வேலி அமைச்சிருக்கேன். இந்த ஆடு செடி ஆடு மாடெல்லாம் உள்ளே வராது, அப்படியே வீட்டுக்குள்ளே போகும். வாங்க பாருங்கள், வீட்டு வாசலில் எங்கள் குலதெய்வம் முனீஸ்வரன் அவங்கள வச்சுருக்கேன். நான் தான் வடித்தேன். இந்த மரத்துக்கு கீழே நிழலில் தான் அவர் கோவில் வைக்கணுன்னாங்க. அதே மாதிரி இங்கே நான் வச்சுட்டேன். இங்கே வந்து துளசி மரம், துளசி ரொம்ப நாள் இருக்குது. இருந்தாலும் நேற்று தான் இந்த துளசி மரம் நானே செங்கல் வச்சு சிமெண்ட் போட்டு கட்டினேன் பாருங்கள். அப்புறம் பாரம்பரியமாக வீட்டில் ரசம் அதெல்லாம் செய்யறதுக்கு இந்த அம்மிக்கல்லை நாங்கள் யூஸ் பண்ணுவோம். நேற்று வெள்ளிக்கிழமைனால நாங்கள் பூஜை பண்ணுவோம். அதனால் பூ அதெல்லாம் வச்சுருக்கோம். இது வீட்டு என்ட்ரன்ஸ் பாருங்கள். வெத்தலை கொடி வீட்டு வாசலில் வச்சுருக்கேன். இது வீட்டில் இருந்தால் ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்க. பாருங்கள், வெத்தலை கொடி. நர்சரியில் ஒரு ரோஜா செடி, பன்னீர் ரோஜா வாங்கி வச்சுருக்கேன். இயற்கை உரம் இதெல்லாமே நல்லா பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள்.
இது சிரியா சிரியானங்கை செடி. இது இது இருந்தால் பாம்பு வீட்டுக்கு வராது அப்படின்வாங்க. ஆனால் இது ஓப்பன் பிளேஸ் பார்த்தீங்களா, ஃபுல்லாக ஃபுல்லாக ஓப்பன் பிளேஸ்ன்றால பாம்பு அப்போ வரும் போகும். நாங்கள் தான் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துப்போம். அது இந்த வழியாக வந்து அப்படியே போயிடும். ஆனால் இந்த செடி வச்சுருக்கோம். ஆனால் வந்து அது பாம்பு வரதான் செய்யுது. சொன்னாங்க சொல்லிட்டு வாங்கி வச்சுருக்கோம். இங்கே பாருங்கள், இந்த செடி இருந்தாலும் பாம்பு வராதுன்னு சொன்னாங்க. அங்கங்கே வச்சுருக்கோம். இது மொத்தமே பத்துக்கு பத்து தான் இந்த இடம். இங்கே பாருங்கள், ரோஜா செடி. இது ஒரு ரோஜா செடி. இப்போ தான் நாளைக்கு நாளைக்கு பூ பூத்துரும். பாருங்கள், நம்ம கார்டன் நம்ம கார்டன் இது தான். சின்னதாக ஒரு சின்ன ஒரு பதினஞ்சுக்கு பத்து. ஆனால் நான் பத்துக்கு பத்து தான் இடம் எடுத்திருக்கேன். சின்ன வேலி ஒன்று போட்டுட்டேன். போட்டுட்டு செடி வைக்க போகிறேன். இப்போது இந்த இடத்தோட அளவு வந்து பத்துக்கு பத்து. இந்த மரம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மரத்துலேருந்து இந்த மாமரம் வரைக்கும் அகலம் பத்தடி, நீட்டு பத்தடி. இதில் வந்து கத்திரிக்காய் செடி வச்சுருக்கேன். நாற்று கத்திரிக்காய் நாற்று இது பெங்களூர்லேருந்து எங்கள் அண்ணன் கொடுத்து அனுப்பிச்சார் விதை, அதை போட்டிருக்கேன். இயற்கையாக எதுக்க மாடுங்கள்லாம் வரும், அதோட சாணம் வச்சு மண்டை கலந்து வச்சுருக்கேன். மாட்டு சாணம் தான் ஃபுல்லாக. பாருங்கள், இலையெல்லாம் பச்சை பச்சைன்னு வந்துருக்கு பாருங்கள். இது சின்ன சின்ன நாற்றாக வந்திருக்கு. இதுக்கு தொட்டியில் போட்டு வளர்த்தனால இந்த நாற்று வந்தது. மண்ணில் போட்டேன், மழையில் அடிச்சிட்டு போயிடுச்சு. பாருங்கள், செடி பெருசாக இருக்குது. கத்திரிக்காய் செடி பெருசாக வருது. ஏன்னா இது பெங்களூரில் வளரக்கூடிய செடி. அங்கே கிளைமேட்டுக்கு இப்படி தான் வரும் போல் இருக்குது. இப்போ வெயில் காலம் போனோம்னா மழை காலம் வந்ததுனால இதெல்லாம் நான் பராமரிக்கிறேன். பாருங்கள், இந்த இது இருவாட்சி பூ. பூ பாருங்கள், சின்ன செடியிலேயே இயற்கை வரத்துனால நல்லா பளிச்சுன்னு வருது. பக்கத்துலேயே மருதாணி வச்சுருக்கேன். இது செம்பருத்தி செடி. இது ஓமவல்லி சொல்லுவாங்க, கற்பூரவல்லி. தலைவலி குழந்தைங்களுக்கு தலைவலி இல்லாத தான் இதை அரைச்சி குடித்தாங்கன்னா நல்லாயிருக்கும். பக்கத்துலேயே புதினா. இந்த பாப்பு செடி வச்சுருக்கேன். இங்கே வந்து பவளமல்லி செடி தான் இதுவும். இதுவும் இங்கே வச்சுருக்கேன்.
இப்போது நான் விதைங்கெல்லாம் வாங்கிட்டு வந்து இன்னும் ஒரு வாரத்தில் நான் பயிரிடுவேன். இங்கெல்லாம் இங்கெல்லாம் கொத்திட்டு நல்லா கொத்தி தரையை கொத்தி சாணம் தெளி சாணம் காஞ்ச சாணம் அதை போட்டு நல்லா எருவாக்கி இந்த தோட்டத்தில் போடுவேன். இப்போ வரைக்கும் இதை பாருங்கள். ரெண்டாவது வந்து இது பிரிஞ்சி இலை. இந்த பிரியாணிக்கெலாம் போடுவாங்களாம். இது நான்கு வித இலை இருக்குது. அதில் ஒரு இலை தான் இது, இந்த பிரிஞ்சி இலை. அங்கே பவளச்செடி, பவள செடி இருக்குது. அப்புறம் இந்த மாமரம் நான் தான் வச்சது. இப்போ வச்சு பத்து வருஷம் ஆகுது. பாருங்கள், காய்ச்சி முடிச்சிச்சு. இருந்தாலும் அங்கங்கே ஒன்று ரெண்டு இருக்குது. நல்ல பழம் இனிக்கும். இந்த மாமரத்தோட பேர் வந்து சந்திரான்னு பேர். பாருங்கள், மாங்காய், சப்போட்டா மரம் இருக்குது. பாருங்கள், எங்கள் தோட்டம் இவ்வளோ தான். இதுதான் பிரிஞ்சி இலை. இது கிள்ளி பார்த்தோம்னா லவங்க வாசனை வரும். பிரிஞ்சிக்கு போட்டால் நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ தான் கார்டன் நான் ரெடி பண்ண போகிறேன். இப்போதைக்கு பாருங்கள் ஓப்பனாக இருக்குது. இந்த இடத்துல கொத்திட்டு முதல்ல வெண்டைக்காய் போடலான் இருக்கேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு. நீங்களும் வீட்டிலேயே இந்த மாதிரி செய்யலாம். பத்துக்கு பதம் பத்துக்கு பத்து இடம் என்கிட்ட இருக்குது. இதில் நான் ரெடி பண்ண போகிறேன். இதெல்லாம் கொத்திட்டு நல்லா தண்ணி ஊற்றி எருவு போட்டு நல்லா வெட்டி எடுத்து கீழே இருக்க மண் மேலே ஆக்கிட்டு நல்லா வெயிலில் காஞ்சதுன்னா நல்லா வரும். பாருங்கள், எனக்கு இந்த விவசாயம் சின்ன விவசாயம், இது மினி கார்டன். இதிலே எல்லா செடியும் போடுவேன். ரொம்ப அதிகமாக போட்டாலும் பாம்பு தொல்லை இருக்கும். லிமிட்டாக போடலான்னு ஐடியா இருக்குது. பாருங்கள், சுற்றுச்சூழலும் அமைதியாக இருக்கும் இங்கே. பாருங்கள், பச்சை பச்சையேன்னு இருக்குது பாருங்கள் எல்லா இடமும். இப்போது இப்போ இந்த இடத்த வந்து நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா கொத்தி விதை போட்டு ஒவ்வொரு செடியாக உங்களுக்கு நான் காமிக்கிறேன். எனக்கு இந்த செடிங்க மேலே ரொம்ப காதல், ரொம்ப எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இது மேலே. பாருங்கள், மினி கார்டன், பத்துக்கு பத்து மினி கார்டன்.
மூலிகை செடியெலாம் இருக்குது. இதில் பாருங்கள், இது பேர் வந்து தூதுவளைன்னு சொல்லுவாங்க. தூதுவளை இந்த இருமல் சளி அதுக்கெலாம் வந்து இதை இதை அரைச்சி போ இது கஷாயம் வச்சு குடிப்பாங்க. இது தூதுவளை. குப்பைமேனி எல்லாம் இருக்குங்க. சீரியானங்கை, ரோஜா செடி எல்லாம் இருக்குது பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நல்லா இருந்து நல்லா வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டைம் உங்களுக்கு வந்து அடுத்த தடவை விதை விதைக்கிறது அந்த சம்மந்தமாக காமிக்கிறேன். ரெண்டாவது செடிங்களுக்கு உரம் போடுறது வந்து பஞ்சகவ்யா அப்படின்னு சொல்லிட்டு க ஒரு ஒரு லிக்விட் இருக்குது, அது நான் செய்ய போகிறேன். அதையும் உங்களுக்கு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.